परम पुरुले पोत्री ओम श्री नंदीश्वरने पोत्री ओम श्री तिरुमूर्ति श्री सप्तनादापोत्री

சர்க்குருவை போற்றி நிதம் சாதனைகள் செய்வதற்கு சாட்சியாகி நின்ற ஜோதியே சப்தமாகி வெப்பமாகி சங்கமித்து உள் நிறைந்த சத்தியமே மூல ஆதியே கற்பகமாய் கண் கலந்து கனல் உணர்வில் கருணையீந்த கடவுளெனும் ஞான பிரம்மமே கைகுவித்து கர்மவினை கசடுகளை தீர்ப்பதற்கு கால்பணிந்து நின்ற நேரமே முற்பிறவி புண்ணியமாய் முத்தொளிமை குரு கிடைக்க முன்கலந்து நின்ற வேளையே முகமலரின் முனைகளிடை முச்சுடரின் கணலளித்த முத்தி நிலை தந்த வள்ளலே சிற்பரமாய் தற்பரமாய் சிரசிடையில் சிவமளித்த சிவகுருமை நாகபிரமே செய்தவத்து சீர்பணிக்குச் செம்பொருளை காப்பாக்கி சேவித்தோம் காக்க வேண்டுமே என்ற பணிவான விண்ணப்பத்தோடு உலக ஒளி மையம் என்ற ஞான சாம்ராஜ்யம் வழங்கி வாழ்த்தும் ஒளி தரிசனம் காண மௌனமாய் அமருங்கள் பிரபஞ்ச பேரியக்கம் என்று சொல்லக்கூடிய அண்ட சராசரங்களையும் எண்பத்தி நான்கு லட்ச வேதா வேதங்களையும் உடைய உயிர் தோன்றல்களையும் சர்வ சகல சிருஷ்டிகளையும் ஈரேழு பதினான்கு லோக லோகாதி அந்தங்களையும் இயற்கையாய் இயல்பாய் படைத்த பூரணத்தை ஒளி மையம் என்று புராதன புண்ணிய பெரியோர்கள் நின்று துலங்கும் ஆதி ஐஸ்வர்ய அதிநுட்ப பெருமாண்பை உணர முடியுமா கனல் வண்ண காருண்ய கற்பக கலா ரகசியத்தை உள்வாங்கி உய்ய முடியுமா மனம் என்ற மாய்கையை அடித்து அறிவென்ற அருள் மயத்தை அணுக முடியுமா இறைமை குலுங்கும் கருவண்ண மனோன்மணிக்குள் கரைய முடியுமா தேடலோடு அமருங்கள் தெளிவாக அமருங்கள் உங்கள் எல்லா சலனங்களையும் சஞ்சலங்களையும் தவிர்த்துவிட்டு மௌனமாய் அமருங்கள் அமரமாக அகரம் என்ற அக்ஷரம் அறிந்து அமருங்கள் ஞான சர்க்குருவின் திருமுகமாய்ப் பெற்ற கனல் பொங்கும் இடத்திற்குள் அமருங்கள் உங்களின் தேவைகள் நிறைவேற தியானத்தின் தேவையறிந்து அமருங்கள் ஓடி ஓடி நீங்கள் பெற்ற பற்றுகளும் பதிவுகளும் ஆசைகளும் வினைகளும் பக்குவத்தோடு பரிசுத்தமடைய சுழிமுனை என்ற விழிமுனைக்குள் அமருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் விடுபட்டு விடுதலை பெறும்போது ஒளி தரிசனம் உள்ளுக்குள் பிரகாசிக்கும் இந்த அனுபவத்தை அனுபவிக்க தியானத்தோடு கேளுங்கள் தியானம் செய்ய கேளுங்கள் நீங்கள் விரும்புவது கிடைத்தால் அது மாயை அவன் விரும்புவது நடந்தால் அது அருள் அவன் விருப்பமே உங்கள் விருப்பமாகி ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் நிதானத்தோடும் வாழ தியானம் செய்யுங்கள் தியானம் என்பது நினைத்தல் என பொருள்படும் எதை நினைப்பது எங்கே நினைப்பது நினைப்பற்ற நினைப்பாய் எது இருக்கிறதோ அதுவே மூல நினைப்பு அந்த நினைப்பை நினைக்கும் பழக்கமே தியானம் பாரவான்களும் தீர்க்க தரிசிகளும் ரிஷி புங்கவர்களும் மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் எந்த ஒளி மையத்தில் கரைந்து போனார்களோ அந்த ஒளி மையம் ஒளி தரிசனம் காட்ட பெருமிதத்தோடு அழைக்கின்றது வாருங்கள் வானத்தின் வாசல் திறந்தே இருக்கிறது

மெய்மை சாமிகள் என்றே நீ செய்கின்ற தொண்டு விடையற்ற கேள்வி போலாகும் சாவை என்ற மார்க்கமே வேதாந்தமாகும் பஞ்சாட்சாரம் என்று சொல்லி

பார்க்க பார்வைக்குள் ஆடிடும் பலவித கோலம் இச்சை கொண்டதனை நீ காண ஞான இதயத்துள் பஞ்சாச்சாரம் வந்து போன வேத வேடத்தை தாரி, வெட்டாத சக்கரம் பாரி அந்த வேதாந்த கடலுக்குள் விளையாட வாரி

பெண்ணாசை அதில் காம ஆவேச வேகம் கற்ற பயன் விட்டு போகும் நீ கற்றென்ன பெற்றென்ன கழிவென்றே ஆகும் வேகாபிமானத்தை விட்டு குரு தேசீகர் பொற்பாத தெய்வத்தை தொட்டு யோகாபிமானத்தை கற்று தேரும் யோகத்தை பெற்றிட யோசி உற்று மும்மணியாகின்ற முத்து அந்த முச்சூடராகின்ற மூலமே வித்து இம்மைக்கும் மறுமைக்கும் சொத்து அதை இளமைக்கும் முதுமைக்கும் இடையே நீ சொத்து உயிருக்கு மூலமே விந்து

அந்த வேதத்தை அறிகின்ற வேள்விய பெருமை செம்போருள் இதுவென்ற உண்மை சித்தர் செப்பிய நூல் கற்க சேர்ந்திடும் நன்மை வாசி வாசமாக வாசி

உச்சை நிற்க வைத்தே மூடர் நிலை என்று காட்டி நிஷ்டை அறியாமல் ஓட ஜாதி நிஷ்டை இதுவென்று நின்று கை போட